ஹாய். அதாவது இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்கள் வீட்டு சைடில் வந்து செடியெலாம் கொஞ்சம் வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ அதுக்கு தண்ணி பாய்ச்சலான்னு தான் நானும் அம்மாவும் கிளம்பிட்டோம். ஸோ இன்றைக்கி தண்ணி மட்டும் பாய்ச்ச போகிறது இல்லை, அதோடு சேர்ந்து ஒரு சில விஷயங்களும், அதாவது முருங்கை மரம் கொஞ்சம் ஹைட்டில் போயிட்டுருக்கா. ஸோ அதனால் வந்து அதோட அதெல்லாம் உடச்சி விட்டு கீரைலாம் பறிக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்திருக்கோம்.
எவ்வளோ எவ்வளோ பாரு, இதோட கட் பண்ணலாமா?
ம் ஆ ஆக்சுவலாக எங்கள்கிட்ட ரெண்டு முருங்கை மரம் இருக்குது.
ஆ
அதில் ஒன்று வந்து கீரைக்காகவும் ஒன்று வந்து காய்க்காகவும் விடலான்னு சொல்லி பிளான் பண்ணி தான் வந்து வளர்த்தோம். ஸோ லாஸ்ட் டைம் பெஞ்ச மழையில் காற்றுல வந்து விழுந்துருச்சா ரெண்டுமே. ஸோ அதான் இப்போ மறுபடியும் துளிர் விட்டு வளர்ந்துருக்குது. அதில் ஒரு மரம் வந்து கொஞ்சம், அதாவது இந்த சைடு இபி லைன் சைடு வர மரத்தை மட்டும் நம்ம கட் பண்ணிடலாம், கீரைக்காக வச்சிடலாம்னு சொல்லிட்டு அந்த வேலையை தான் பார்த்துட்ருக்கோம்.
இது இது பிடிச்சாங்க மண்ணில் விடாமல் இந்த பக்கம் அப்படியே நீட்டி.
பாருங்களேன், உடச்சி அதை பக்கத்தில் கையில் வச்சுக்கிட்டு நின்னா ஏதோ ஒரு ம செடி வளர்ந்த செடி பக்கத்தில் நிற்கிற மாதிரி ஃபீல் ஆணுச்சு. ஸோ அவ்வளோ பெருசாக பார்த்துட்டிங்கன்னா வளர்ந்துருச்சு. ஸோ அதை உடச்சது மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் ஓகே, ரொம்ப ஹைட்டில் வேணாம், கீரைக்காக விட்டுறலாம் அப்படின்னு தான் உடச்சிட்ருக்கோம். ஸோ அதை உடச்சி முடித்தோடனே அந்த கீரையை மட்டும் ஆஞ்சி எடுத்துக்கிட்டோம். சரி ஓகே, உங்ககிட்ட இந்த முருங்கைக்கீரை கிடச்சதுன்னா நீங்கள் என்னென்னலாம் அதை வச்சு பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் ஃபைனலாக எங்களுக்கு இந்த அளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா முருங்கைக்கீரை கிடச்சிருக்கு. மொத காற்றுல இந்த பப்பாளி மரம் காலி, ரெண்டாவது காற்றுல இந்த பப்பாளி மரம் காலி. என்னடா பப்பாளி மரமே இல்லைன்னு ஃபீல் பண்ணோமா? இதோ இப்போதான் வளர்றாங்க. சரி ஓகே, என்னன்னு தெரில, ஆண் கண்ணா பொன் கண்ணான்னு தெரில, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்புறம் இந்த இங்கே ஒன்று இருக்குது. ஸோ பார்க்கலாம் வெயிட் பண்ணி. இது வந்து சப்போட்டா கண்ணுன்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்க. இது என்னன்னு தெரியல சரியா,
வாதாங்க
உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து வாதுனா மரமா?
வாதாங்க வாதாங்கன்னா பாப்பா ஒரு கன்று கொண்டாந்து கொடுத்தா அது முளைச்சி வச்சுது.
ம்.
இது தப்பாக
கோயில் சைடில் பூ பாருங்க. இது என்ன பூமா? சங்கர் இல்லையா?
ஒரு பால் சொல்லுவாங்க அந்த
இதோ கோவில். அன்னைக்கு ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்பேன் பா, ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ம். இதோ இது வந்து தூதுவளை பாருங்க, நல்லா வளர்ந்துருக்கு. பூலாம் கூட வச்சிருக்குது.
இங்கே பாருங்க, எனக்கே தெரியாமல் எங்கள் அம்மா அந்த மாங்கன்னை வெட்டிட்டாங்க. இது வளரப்பட்ட பாடே பெரும்பாடு, வருஷக்கணக்காயும் சின்னதாக தான் இருந்துச்சு. கடைசியில் பார்த்தா அது ரொம்ப வளைஞ்சிட்டு இருக்குன்ட்டு வெட்டிட்டாங்க. அதாவது ஒரு காற்றடிச்சது இல்லையா, அந்த பப்பாளி மரம் முருங்கை மரம்லாம் விழுந்துச்சு இல்லையா? ஸோ அப்போ முருங்கை மரம் வந்து இந்த மாங்காய் கன்று மேலே விழுந்து அதுவும் வந்து நல்லா பெண்ட் ஆயிடுச்சு. அதனால எங்கள் அம்மா வெட்டி விட்டாங்க. இப்போதான் துளிர் விடுது. ஞாபகம் இருக்கா அந்த கோழியை? இதுதான் நான் அடைப்படுத்திருக்குன்னு காமிச்சேன் இல்லையா, அந்த கோழி நல்லா வளர்ந்துருச்சு. அந்த கோழி குஞ்செல்லாம் ஃபுல்லாக எல்லாமே பிளாக் தான். ஒரே ஒரு கோழி குஞ்சு மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. அஞ்சு கோழி குஞ்சு பறிச்சிச்சு, அதில் ஒன்று மிஸ் ஆயிடுச்சு. நாலு இருக்கு இப்போதைக்கு. இங்கே பாருங்க, இந்த சைடில் இருக்க கோழிங்கெல்லாம் ஃபுல்லாக இந்த வாழை மரத்தை தான் சாப்பிட்றது, இலையை தான் சாப்பிட்றது. இதோ இந்த இது வளர வேண்டியது பாருங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு ஃபுல்லாக டேமேஜ் ஆகி காஞ்சே போயிடுச்சு.
எல்லாம் எல்லாம் தின்னு தின்னு
இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய மர ஹைட்டில் இருக்குது. இதுலேயே கொத்தி குதிச்சு குதிச்சு கொத்தி கொத்தி அந்த இலையை காலி பண்ணிடுது. இங்கே பாருங்க, எல்லாமே மொட்டை மொட்டையாக தான் இருக்கும். ஓரளவுக்கு ஹைட்டில் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் கோழிக்கிட்ட இருந்து அது தப்பிக்குது. நாங்கள் வெளியில் வந்துட்டாலே போதும், எங்கள் கூட சேர்ந்து எங்கள் பூனைங்களும் வந்துடுவாங்க. ஸோ நாங்கள் எப்போ வீட்டுக்குள்ளார வரோமோ அப்போ தான் அவங்களும் வருவாங்க. அவங்களும் எங்கள் கூடயே சேர்ந்து சுற்றுவாங்க. நான் ரேராக தான் இந்த மாதிரி ஏதாவது வேலை செய்கிறதுக்கோ இல்லை வெளியில் போகிறதுக்கோ வந்து வெளியில் வருவேன். ஸோ அப்போ அடிக்கிற அந்த கொஞ்ச நேரம் வெயிலே நம்மளால் தாங்கிக்க முடியல, அதாவது என்னால் தாங்கிக்க முடியல. ஆனால் அந்த வெயிலே வேலை பார்க்குறவங்களோட நிலமையெல்லாம் ஐயோ, அதெல்லாம் நினச்சா அவங்க எப்படி அதெல்லாம் இது பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஆனால் பழகி இருக்கும், இருந்தாலும் அவங்களும் மனுஷங்க தானே அப்படின்னு எனக்கு வந்து தோணுது. So sad.
கருவேப்பிலை இருக்கா? ம்
கொஞ்சம் கருவேப்பிலை ஆயணும் வீட்டுக்கு.
ம் இந்த இதாயிட்டா
ம் ஆ வீட்டுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை இல்லையா, ஸோ அதுதான் கருவேப்பிலை ஆஞ்சிட்ருக்கு எங்கள் அம்மா.
இருந்தால் தான் நமக்கு ஆஞ்சிடணும்.
இங்கே பாருங்க, காற்று செம்மையாக வருது. யாருக்கெல்லாம் விவசாயம் பண்ணுறது பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பெரிய அளவில் பெரிய இடத்துல பண்ணலைனாலும் கிடைக்கிற அந்த சின்ன இடத்துலையாவது சின்னதாக ஏதாவது செடி வளர்க்கணும் அப்படின்னு வந்து யாரெல்லாம் நினைக்கிறீங்க, மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு ஒரு சில ஸ்கின் இஷ்யூ இருக்கா, ஸோ ஸ்கின் ப்ராப்ளம் வரும் மண்ணிலலாம் கையை வச்சா, அதனால தான் நான் பண்ணாமல் இருக்கேன். இல்லைன்னா இந்த இடத்த இந்நேரம் ஃபுல்லாக நிரப்பியிருப்பேன், காலி இடம் அப்படிங்கிறதே இருந்திருக்காது. என்ன பண்ணுறது, ஆனால் எனக்கு அது ரொம்ப பிடிக்கும், என்னால் அது செய்ய முடியலேன்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே. இந்த எலுமிச்சை கன்றும் வளருது வளருது ஒரு ரெண்டு வருஷமாக, ஆனால் வளர்ந்த பாட்டை தான் காணோம்.
உங்களெல்லாம் குளிப்பாட்டி விட்டாதான் சரிப்படுவீங்க. மண்ணில் உளுந்து பெறறத பாரு. ஏ மீனா, இந்தடி. ஏ மீனா, அவ்வளோதான், தண்ணி பாய்ச்சி முடிச்சாச்சு. நாங்கள் வீட்டுக்குள்ளார போக போகிறோம்.
கால் கையெல்லாம் கழுவுறியா?
இதோட ஆஃப் பண்ணிட்டு. ஓகே.
ஏண்டி காய் கால் கை கழுவுறியான்னு?
ம் ஆ வேணாம் வேணாம், வீட்டுக்குள்ளார கழுவிக்கிறேன்.
ஏண்டி ஏண்டி முடியெல்லாம் பேய் மாதிரி இருக்குது. ஐயோ கழுத்தை ஓடிச்சு கூடாத என்ன?
யாரெல்லாம் அம்மாவை எப்படிலாம் டார்ச்சர் பண்ணுவீங்கன்னு மறக்காம சொல்லுவேன். நான் பயங்கரமா பண்ணுவேன்.
ஐயோ முடிய பாரு எப்படி இருக்கான், முடிய சுருட்டி உருட்டி. ஏண்டி இப்படி பண்ணுற? போதுமா? போதும் விடு.
சரி ஓகே, நாங்களும் பாய்ச்சி முடிச்சாச்சு. இனிமேல் அவ்வளோதான். ஸோ வீட்டுக்கு வந்தாச்சு. பாதி இதை வந்து எங்கள் பக்கத்து வீட்டில் கொடுத்துட்டோம். இந்த நய நய வேலையெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதுப்பா.
இன்னைக்கு சரி, நான் இன்னைக்கு இருக்கங்காட்டி தான் நான் உருவி தரேன். நாளைக்கு உன் புருஷனே கொண்டாந்து கொடுத்தானா ஏ கீரையை உருவி சுண்டி கொடுத்தானா,
என் புருஷனையே உருவி தர சொல்லிடுவேன். சிம்பிள்.
உன் மாமியாரே உருவி கொடுக்க சொல்லு.
என் மாமியார் உருவி தர சொல்லிடுவேன். நம்மளுக்கெல்லாம் இதெல்லாம் செட்டே ஆகாது. இது நயநய வேலை. அப்படியே உட்காந்து பொறுமையாக உருவுறதுக்கெல்லாம் நம்மளால முடியாதுப்பா.
இந்த
எங்கேயாவது தேங்காய் திங்கிற பூனை குட்டிங்கெல்லாம் பார்த்துருக்கீங்களா? எங்கள் வீட்டில் அதெல்லாம் நடக்குங்க. பாருங்க, சாப்பாடு மாதிரி தேங்காய் பூ தின்னுட்டு இருக்காங்க. எப்போ பாரு என்ன இவன் நைட்டியோட இருக்கா, கொண்டு போட்டுக்கிட்டு இருக்கா, ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இல்லை, ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ண மாட்டேங்கிறா, வேன் அலையிறான்னு நினச்சிக்காதீங்க. வீட்டில் எல்லாரும் கேஷுவலாக எப்படி இருப்பாங்க. ஸோ அதுதான் வெளியில் போனால் எங்கேயாவது அந்த மாதிரி பண்ணுறதுக்கு பிடிக்கும். வீட்டில் இருந்தால் சுத்தமாக கேர் பண்ணிக்க மாட்டேன். ஸோ அப்படியே வீடியோ எடுக்கிறனால நீங்கள் எதுவும் நினச்சிப்பீங்கிறதுக்காக சொல்கிறேன், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஓகே சரி, அதாவது இப்போது அந்த கீரை துருவணும் இல்லையா, அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் கிச்சனில் நின்று. இவ்வளோ கீரை இருக்கா, அப்படியே வெந்துச்சுன்னா அப்படியே சுண்டி சுருங்கிரும். கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. அதாவது நான் அதில் வந்து எண்ணெய் விட்டு வெங்காயம் வரமிளகாய் போட்டு தாளித்து அப்புறம் தான் கீரையை வேக வச்சுருக்கேன். ஸோ நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் நான் உப்பு கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன், ஏன்னா கீரைக்கு கொஞ்சம் அதிகமாக ஏறிடும். அதனால். அப்புறம் இந்த தேங்காய் துருவல், இந்த தேங்காய் துருவலுக்கு பதிலாக நீங்கள் முட்டை கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஒரு மூணு முட்டை சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ம் ஒரே குச்சி குச்சியாக எங்கள் அம்மா ஆஞ்சி வச்சிருக்குது. இங்கே பாருங்க, ஒழுங்காகவே ஆயவே இல்லை.
ம். முருங்கைக்கீரையில குச்சி தேவை.
டேஸ்ட் வேறு லெவல். ஆனால் இந்த முருங்கைக்கீரையை வந்து நல்லா மென்று சாப்பிட்ணும். மென்று சாப்பிட்டா தான் டைஜஸ்ட் ஆகும். இல்லைன்னா பின்விளைவுகள் வந்து பார்த்திங்கன்னா முழுசு முழுசாக வரும். ஸோ அதனால் நல்லா மென்று சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப சத்தானது. வாரத்தில் மூணு டைம் எடுத்துக்கிட்டால் கூட ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இடம் இல்லாதவங்க கூட ஒரு சின்ன பெரிய அந்த வாட்டர் can மாதிரி இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் பாதியாக கட் பண்ணி, அது இல்லைன்னா ஏதாவது ஒரு பக்கெட், வேஸ்ட் பக்கெட், பெயிண்ட் பக்கெட்லாம் இருக்குல்ல, அந்த பெயிண்ட் அடித்ததெல்லாம் வீட்டுக்கு, ஸோ அதில் கூட நீங்கள் வந்து சின்னதாக இந்த கீரைக்கு தகுந்த மாதிரி வந்து முருங்கை மரம் வளர்க்க முடியும். ஸோ அது மாதிரி செஞ்சு வளர்த்து சாப்பிடுங்க. ஓகே, உடம்புக்கு ரொம்ப நல்லது. சரி, ஓகே, இந்த வீடியோவை இதோட வந்து நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். Okay, tata, bye.